இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு இருக்க சின்ன மருமகள் சீரியலில் தமிழ் செல்வி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வர நடிகை ஸ்வேதாவோட தனிப்பட்ட வாழ்க்கை தற்பொழுது சர்ச்சைக்குள்ளாகி இருக்கு. ஒரு பக்கம் சீரியல்ல குடும்ப பெண்ணா கவர்ந்துட்டு வர ஸ்வேதா, இன்னொரு பக்கம் நிஜ வாழ்க்கையில தன்னோட கணவர் அப்படின்னு சொல்லப்படுற அஜித் குமார் ஆதி மேல மோசடி புகார்களை அடுக்கடுக்கா வச்சிருக்காங்க. இதுக்கு பதில் கொடுக்கிற விதமா ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்கு அஜித் குமார் கொடுத்திருக்க பேட்டி மேலும் பரபரப்பை அதிகரிச்சிருக்கு. 12ஆம் வகுப்பு தேர்வுல வெற்றி அடைஞ்சு டிகிரி வாங்க போராடுற தமிழ் செல்வியா சின்ன மருமகள் சீரியலை நடிச்சிட்டு வர ஸ்வேதாவுக்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல 4.5 லட்சம் ஃபாலோவர்ஸ்களை வச்சிருக்க இவங்க தன்னோட காதலர் குறித்து எந்த பதிவும் வெளியிட்டது கிடையாது. ஆனா கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஆதி அப்படின்றவர் கூட கை கோர்த்து இருக்கிற புகைப்படம் வெளியாகி இருந்தது. இந்த விவகாரம் குறித்து அதிர்ச்சி தர வகையில ஒரு விளக்கத்தை இன்ஸ்டாகிராம்ல வெளியிட்டிருக்காங்க ஸ்வேதா. அவன் என் கணவனும் இல்ல, காதலரும் இல்ல, அவன் ஒரு மோசடிக்காரன், போலீசால தேடப்பட்டுட்டு வர நபர் அப்படின்னு பகிரங்கமா அறிவிச்சிருக்காங்க. மேலும் ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டதாகவும் ஆனாலும் தன் பேரை பயன்படுத்தி அவங்க பொய்யான பேட்டிகளை கொடுத்துட்டு வரதாகவும் குற்றம் சாட்டியிருக்காங்க. இது தொடர்பா சட்டப்படி நடவடிக்கை எடுக்க இருக்கிறதாகவும் அவங்க தன்னோட பதிவுல குறிப்பிட்டிருக்காங்க. ஸ்வேதாவோட இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் அளிக்கிற விதமா ஆதி அப்படின்ற அஜித்குமார் ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அப்போ என் பெயர் ஆதி கிடையாது, அஜித்குமார். கடந்த 3 வருஷங்களா ஸ்வேதாவோட ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துட்டு வரேன். எங்களோட உறவுல ஆழமான பிணைப்பு இருக்கு. நான் அவளை ஒரு பொழுதும் அவமானப்படுத்த மாட்டேன் அப்படின்னு உருக்கமா பேசியிருக்காரு. நான் ஒரு மோசடிக்காரன் அப்படின்னா கடந்த 3 வருஷங்கள் என் கூட இருந்த பொழுது அது தெரியாதா அப்படின்னு ஸ்வேதாவோட குற்றச்சாட்டுக்கு நேரடியா கேள்வி எழுப்பியிருக்காரு அஜித்குமார். தன்னோட கடந்த காலத்துல பல தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் சந்திச்சதா ஒப்புக்கொண்ட அவரு நண்பர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு தானே பொறுப்பு அப்படின்னும் எல்லாத்தையுமே சரி செய்ய விரும்புறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. மேலும் விவாகரத்து குறித்து கேட்ட பொழுது ஸ்வேதா விவாகரத்து கேட்டா அதுக்கு நான் தயார், அது அவளுடைய விருப்பம், அவளை நான் கட்டாயப்படுத்தவோ துன்புறுத்தவோ விரும்பல அப்படின்னு சொல்லி மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காரு. சின்னத்திரை ரசிகர்களை குழப்பத்திலையும் பரபரப்புலையும் ஆழ்த்தி இருக்கிற இந்த மோதல்ல உண்மை என்ன அப்படின்றத அறிய எல்லாருமே ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.